ரஜினிகாந்த் படத்தில் வரக்கூடிய இந்த சீனை வச்சு தான் சிங்கப்பெண்ணே சீரியல் கொண்டு வந்திருக்காங்களாம். அது என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சன் டிவியில் நைட்டு ஒம்பது மணிக்கு வரக்கூடிய ஒரு சீரியல் தான் சிங்கப்பெண்ணே. டிஆர்பி ரேட்டிங்கில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு சீரியல் தான் இது. அழகன் யாரு அப்படிங்கிற உண்மை ஆனந்திக்கு தெரிஞ்சிருச்சு. அன்பு தான் அழகன் அப்படிங்கிற விஷயமும், அதே போல் ஆனந்தி வேலை செய்யக்கூடிய அந்த கம்பெனி ஓனர் வந்து மகேஷ், அவரும் என்ன பண்ணுறாரு, ஆனந்தியை லவ் பண்ணுறாரு. இந்த நாடகத்தில் ஓனரான மகேஷ் வந்து ஆனந்தியை லவ் பண்ணுற மாதிரி அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அன்பு என்ன பண்ணுறாரு, ஆனந்தியை லவ் பண்ணுறாரு. இதில் மகேஷ் வந்து ஆனந்தியை லவ் பண்ணுற விஷயம் மித்ராவுக்கு தெரியுது. உடனே மித்ரா என்ன பண்ணுறாங்க, மகேஷ் கிட்ட அன்பை பற்றி தப்பு தான் சொல்கிறாங்க. அன்பும் ஆனந்தியும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எதேதோ சொல்லி பிரச்சனையை உருவாக்குறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. இதே சீனை இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், மீனா, காந்திமதி, சரத்பாபு உட்பட பலர் இணைந்து நடித்து வெளியான திரைப்படம் தான் முத்து. இந்த படத்தில் ரஜினியும் வந்து வேலைக்காரராக வருவார், சரத்பாபு எஜமானா இருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து மீனாவை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பொன்னம்பலம் என்ன பண்ணுவாருன்னா, முத்துவை பற்றி தவறாக பேசிக்கிட்டு இருப்பார். அது என்ன அப்படின்னாக்கா ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய பிரச்சனை ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரி அதே வேலையை தான் அந்த சிங்கப்பெண்ணே சீரியல்லையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது மித்ரா வந்து மகேஷ் கிட்ட அன்பை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பு வந்து வேலைக்காரராக வராரு, ஓனராக மகேஷ். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஒத்துமை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.